பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூரும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். இயேசு தனது உண்மையுள்ள பின்னடியார்களுக்காக ஜெபித்தல். நமது ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை விட்டு பிரியம் போகும் நிலையில் அவர்களுக்காக செய்த இந்த ஜெபத்தில் மனதை தொடும் கருணை இருக்கிறது. இது அவருடைய அன்பான இருதயத்திற்கு நம்மை மிகவும் நெருக்கமாக இழுக்கிறது. நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறது மல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று அவர் கூறினார். அவரும் அவருடைய பிதாவும் ஒரே மாதிரியான ஒற்றுமையுடன் மனம் மற்றும் நோக்கத்தில் ஒன்றாக இருப்பது போல தம்மையும் பின்பற்றுகிறவர்களுக்கும் ஒன்றுபட வேண்டும் என்று அவர் ஜெபித்தார். திருச்சபையை பற்றிய கர்த்தரின் உணர்வுகளின் இந்த அழகிய வெளிப்பாட்டை நாம் கருத்தில் கொள்ளும்போது தெய்வீக குடும்பத்தின் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருமைப்பாட்டின் மகிமையின் ஒரு பார்வை நமக்கு கிடைக்கிறது. இதுவே நோக்கத்தின் ஒற்றுமை, நம்பிக்கையின் ஒற்றுமை, அனுதாபத்தின் ஒற்றுமை, அன்பின் ஒற்றுமை, கனத்தின் ஒற்றுமை மற்றும் பரஸ்பர உடைமையின் ஒற்றுமை ஆகும். இந்த ஒருமைப்பாடு நமக்கும் தந்தைக்கும் இடையில ஏற்கனவே இருப்பதாக நமது ஆண்டவர் விவரித்தார். எவ்வாறாயினும் அவருடைய சீடர்களை பொறுத்தவரை இது இன்னும் எதிர்காலத்தின் வாய்ப்பாகவே உள்ளது. இந்த ஒருமைப்பாட்டை முழுமையாக அடைவதே நம்மால் அடைய வேண்டிய லட்சியமாக கற்பிக்கப்படுகிறது. இந்த லட்சியத்தை அடைய இந்த முன்மாதிரியான ஒருமைப்பாட்டை நாம் இன்னும் நெருக்கமாகவும் கவனமாகவும் படித்து புரிந்து கொள்வோமாக. Reprint 3160 and reprint 5319 and reprint 5358. Amen. Thank you.